தூத்துக்குடி மூன்றாவது மைல் பசும்பொன் நகரில் குடிகொண்டிருக்கும் அருள்மிகுசரி பேச்சியம்மன் திருக்கோவிலின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக திருவிழாவிற்கு சிறப்பு வாழ்த்து கூறும் அன்பு உள்ளங்கள் இளையராஜா கணேஷ்குமார் தூத்துக்குடியில் வீடு நிலம் வாங்க விற்க கைராசியான ஸ்தாபனம் புதிய வீடுகள் உடனடியாக கட்ட பேங்க் லோன் அப்ளை செய்து தரப்படும் என்றும் இறைபணியில் ஆர்கே ரியல்ஸ் தூத்துக்குடி Rata-rata kita tentu tentu

चनी थे हर नक्काशी भर थे घर में जब भी जब आप आप रूप दिखो रुपांतर आकर मेरा तू था क्या बस कितने कितने शनि थे गन्ना

Big <laughs> I'm going ஜெய் நல்லா சத்தமா சொல்லுங்க ஜெய் ஜெய் விங் கவிநாஜக மூர்த்திக்கு பார்த்திருக்க விநாயகர் குறிப்பான சந்தோஷிக்கப்பட்டா நல்லா பயங்கரமா சத்தமா கரபடியை எழுப்பலாம் அண்ணா சந்தோஷம்